திருப்பரங்குன்றம் திருக்கோயிலை பொறுத்தளவில் நேற்றைக்கு அங்கே ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி மதவாதம், இனவாதம், மொழிவாதம் என்ற ஒரு பிரச்சனையை, பிரிவினையை ஏற்படுத்த நினைத்தார்கள். இது வேறு வட மாநிலங்கள் வேண்டுமென்றால் இதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அமையக்கூடும். எச் ராஜா, annamalai போன்றவர்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், எங்கள் முதல்வர் எங்களை கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லியிருக்கின்றார். நீங்கள் வட மாநிலங்களைப் போல் இங்கும் கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். இங்கே இருக்கின்ற முதல்வர் உறுதிமிக்க முதல்வர், இரும்பு மனிதர். எங்கு கலவரங்கள் ஏற்பட்டாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்க தயாராக இருக்கின்றார்.
சேகர்பாபு அவர்களுக்கு சில விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். அவருக்கு திருப்பரங்குன்றத்தினுடைய சரித்திரம் சேகர்பாபு அவர்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் சுதந்திரத்திற்கு முன்பு இதே பிரச்சனை இங்கே வரும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய சப்பார்டினேட் ஜட்ஜ் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. திருப்பரங்குன்றம் கோயில் எந்த டவுட்டுமே இல்லை, தேவஸ்தானத்துக்கு சொந்தம், மலை யாருக்கு சொந்தம், அந்த பகுதிக்குள்ள அரசு நிலங்கள் இருந்து அரசுக்கு சொந்தமான. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு என்பது மிக தெளிவாக இருக்கு. திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை அது முழுமையாக கோயிலுக்கு சொந்தம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்பீலுக்கு போகிறாங்க ஹைகோர்ட். முப்பது நாள் சபார்டினேட் ஜட்ஜில் நடந்த ஒரு என்கொயரி ஒரே நாள் ஹைகோர்ட்டில் இருவரும் சமாதானமாக போங்கன்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஃபைனல் பிரிவி கவுன்சில், அதான் highest law of the land. Privy Council என்ன சொல்கிறாங்கன்னா, இது மிக தெளிவாக இது முழுமையாக சப்பார்டினேட் ஜட்ஜி கொடுத்துருக்கக்கூடிய தீர்ப்பை ஏற்றுக்கிறோம், இது முழுமையாக கோயிலுக்கு சொந்தம், அதோட பிரச்சனை முடிஞ்சுது. அதன் பிறகு ரயில்வேஸ் அந்த கோயில் இருக்கக்கூடிய பாறையெல்லாம் உடைச்சு அதை மைனிங் பண்ண முற்பட்ட பொழுது கூட திருப்பரங்குன்றை கோயிலினுடைய அத்தாரிட்டிஸ் அதை தடுக்கிறாங்க. நான் சொல்றது ஆங்கிலேயர்கள் காலத்தில். எனக்கு ஆங்கிலேயர்கள் இந்து மக்களுக்காக தற்காத்த ஒரு கோயிலை இப்ப இருக்கக்கூடிய அந்த திராவிட கும்பல், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அதை கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறது தான் வேடிக்கை. அதனால சேகர் பாபு அவர்கள் முதல்ல இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று பிரிவி கவுன்சிலினுடைய தீர்ப்பு எடுத்து ஒருக்க படிக்கட்டும். இன்னைக்கு புதிதாக இன்னொரு மதத்தை சார்ந்தவர்கள் இதை பிரச்சனை ஆரம்பிக்கிறாங்க. மேலே காவல்துறையை அனுமதிக்கிறாங்க, அவங்க போய் சாப்பிட்றாங்க, ஆடு எடுத்துட்டு போறாங்க. ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியை எடுக்கிறாங்க. ஒரு எம்பி மேல நடவடிக்கை எடுக்க துப்பில்லை அவருக்கு. இன்னைக்கு சேகர் பாபு அவர்கள் வீரவசனம் பேசிட்டு இருக்காங்க. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்றாங்க, இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம். அதான் நேற்று நீங்க அடக்கணும் லட்சணத்தை தானே பார்த்தோம். தமிழ்நாடு ஃபுல்லா உங்க காவல்துறை எங்க போய் யாரை பிடிக்கணும்னா, சாதாரணமா பெண்கள்கிட்ட குழந்தைகள்கிட்ட யார் தவறு பண்றாங்களோ அவங்கள போய் பிடிக்கணும். அந்த காவல்துறையை பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட முன்னூற்றம்பது பேர்த்துக்கு மேல வீட்டுல நைட்டு ரெண்டு மணியிலிருந்து காவல்துறை அங்கே போட்டு அவங்கள கைது பண்ணி வச்சிருக்கிறீங்க. நன்றி சொல்லிக்கிறேன் காவல்துறைக்கு. ஏன்னா அந்தந்த ஊர்ல பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை நீங்க பெருசா வளர்த்திக்கிட்டு இருக்கீங்க. தெருவில் வந்து எங்க ஆளுகளை பெரிய ஆள் ஆயிட்டு இருக்கிறாங்க. ஓ, போலீஸ் பத்து பேர் வந்து கைதா பண்ற அளவுக்கு நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்களா? அதனால முதல்ல தமிழக காவல்துறைக்கும் முதலமைச்சருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நேற்று முன்னூற்றம்பதுக்கு மேற்பட்ட இடத்துல தமிழக பாரதிய ஜனதா கட்சியை கைது பண்ணி வச்சதுக்கு. ஏன்னா நீங்களே பெரிய ஆளாக்குறீங்க, மக்கள் நாயர்களை அவங்களை கொண்டு வர்றீங்க. அதே நேரத்தில் இந்த காவல்துறை எங்க பயன்படுத்தி இருக்கணும்? நான்கு மணிக்கு மதுரை மெட்ராஸ் ஹைகோர்ட் பெஞ்ச் மதுரை பெஞ்சில் தீர்ப்பு வந்த பிறகு எங்க போச்சு உங்களுடைய கௌரவம், உங்க வீரமெல்லாம்? ஒரு மணி நேரத்துல மக்கள் சேர்ந்திருக்கிறாங்க. தீர்ப்பு கொடுக்கப்பட்டு ஒரு மணி நேரத்துல மக்கள் வந்து நிக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு தன்னெழுச்சியாக மக்கள் வந்திருக்கிறாங்க. ஆனால் சேகர் பாபு அவர்கள் முதல்ல சரித்திரத்தை தெரிஞ்சுக்கணும். வெறும் காவி வேட்டியை கட்டிக்கிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு நான் முருக பக்தன், நான் சிவபக்தன்னு சொல்லி தெரிஞ்சா மட்டும் பத்தாது. சேகர் பாபு அவர்கள் உண்மையான ஒரு சனாதன தர்மத்தை நம்பிக்கை இருக்கக்கூடிய மனிதர்னா சனாதன தர்மம் இந்து தர்மம் வேறுபடுத்தாதுங்கண்ணா. இஸ்லாமியர்களாக இருந்தாலும் நம்ம சகோதரர்கள் தான். ஆனா இதுல பிரச்சனை ஆரம்பிப்பவர்கள் யார்? இத்தனை காலமாக அமைதியாக இருந்த திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை ஏற்படுத்தி இருப்பவர் யார்? இதை முதல்ல சேகர் பாபு அவர்கள், ரகுபதி அவங்க ஒழிச்சுக்கணும். இங்கே காவல்துறையை பயன்படுத்தணுமா? அதை விட்டுட்டு முன்னூத்தி ஐம்பது பிஜேபியினுடைய வீட்டில் போய் காலையிலிருந்து நான் கைது பண்ணி சிறையில வைப்பேன். வெக்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம்? இதுல வீரவசனம் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், ரகுபதியை போன்றவர்கள் வெக்கமே இல்லாம வீரவசனம் பேசிக்கொண்டு திரிகின்றார். அதனால இரும்பு கடம் கொண்டு அடக்குவன்னு முருக பக்தர்கள் மீது கை வச்சீங்கன்னா நீங்க இருக்க மாட்டீங்க. இன்னைக்கு நான் தெளிவா சொல்ற கேட்டுக்க. எங்களுக்கும் தெரியும் எப்படி உங்களை அடக்க வேண்டும்னு எங்களுக்கு தெரியும், பொறுத்துக்கிட்டு இருக்கோம். தார்மீக ரீதியா கோர்ட் என்ன அனுமதி கொடுத்துருக்காங்களோ அதுபடி இது நடந்துகிட்டு இருக்கு. இத்தனைக்கும் நான் அந்த இடத்துக்கு போக கூட இல்லை. அதனால இரும்பு கடம்னு இன்னொரு முறை இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி மிரட்ட பார்த்தீங்கன்னா ரகுபதி அவர்கள் இருக்கிற இடம் அவருக்கே தெரியாது. அதனால நான் அமைதியான முறையில் அறவழி முறையில சொல்றேன், அமைச்சர் என்பதை தெரிஞ்சு சொல்றேன். இந்த மிரட்டுறது உருட்டுறதெல்லாம் கரவேட்டி கட்டியிருக்கிற திமுக காரங்கிட்ட இன்பநிதிக்கு போஸ்ட் அடிச்சு ஓட்டுறவங்ககிட்ட சொல்லிக்கங்க. எல்லாம் முருக பக்தர்களை பார்த்து அமைதியான முறையில் அறவழி அத்தனை பேர் சேர்ந்தாங்க. என்ன பண்ணாங்க? பஸ்ஸை உடைச்சாங்களா? தீ வச்சு கொளுத்தாங்களா? பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சாங்களா? அமைதியான முறையில வந்து அமைதியான முறையில பேசிட்டு போயிருக்கிறாங்க. அதனால தமிழகத்தில் இன்னைக்கு பிரச்சனை உருவாக்குவது யார்? பிரச்சனை உருவாக்குவது திமுக. இத்தனை காலமா சும்மா இருக்கிற திருப்பரங்குன்றத்தை ஊதி பெரிதாக்கியது யார்? நவாஸ்கனி போறதுக்கு அங்க என்ன ரைட்ஸ் இருக்கு? அங்க போய் மாமிசம் சாப்பிட்றதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அதையெல்லாம் பார்த்த மாதிரி நீங்க கைது பண்ணீங்களா, நடவடிக்கை எடுத்தீங்களா? காரணம் appeasement, minority community appeasement vote எனக்கு வேணும், அப்பதான் அவங்க ஓட்டு போடுவாங்க. அதற்கு அக்கறை சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அமைதியான முறையில் இந்து பக்தர்கள் வந்தா, முருக பக்தர்கள் வந்தா ஏன் கை வைக்கிறீங்க? இதைத்தான் நான் திரும்ப கேட்கிறேன். அதனால தான் விலாவரியா சொல்ல வேண்டிய ஒரு கடமை பிரிவி கவுன்சில் தீர்ப்பில் இருந்து. அதனால காவல்துறையை என்டிபிஎஸ் கேஸுக்கு அங்க அனுப்புங்க. வெறும் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு கேஸ் போட்டு வச்சிருக்கிறாங்க மூணு வருஷத்துல. ஒரே வருஷம் ஒன்பதாயிரத்து அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு அங்க போடுங்க, சந்தோஷப்படுறோம். அந்த வீரவசனத்தை பிஜேபி தலைவர்கள் மீது, தொண்டர்கள் மீது காட்டாதீங்க.